அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் கிருபையால் இருபத்தி மூன்றாவது இரவு தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த சிறு அமலை கபூல் செய்து கொள்வானாக. அல்லாஹ் மறைத்து வைத்துள்ள லைலத்துல் கத்ர் என்னும் இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. இது போன்ற தீனுடைய மஜ்லிஸில் ஆர்வத்தோடும் தேட்டத்தோடும் அமர்ந்து தன் அறிவு கல்வியின் அறிவை பெருக்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவானாக. ஒற்றைப்படை இரவிலே லைலத்துல் கத்ர் இரவு இன்றைக்கு இருபத்தி மூன்று. ஒரு சின்ன அமலை தொடர்ந்து நாம செய்யும் பொழுது அதுல ஒரு பெரிய பரக்கத்தை அல்லாஹ் தருகிறான். உதாரணத்திற்கு இது போன்ற ஒற்றைப்படை இரவுல ஒரு பத்து ரூபாயை சதக்கா செய்துவிட்டு நாம தூங்கும் பொழுது ஒரு கால் இந்த இரவு லைலத்துல் கத்ராக இருக்கும் பட்சத்தில் எண்பத்தி மூன்று வருடம் பத்து ரூபாய் சதக்கா செய்த நன்மையை அல்லாஹ் அவருக்கு வழங்குகிறான். அப்ப நாம என்ன செய்யறது? ஒற்றைப்படை இரவு அனைத்திலேயும் இது போன்ற சதக்காக்களை மேற்கொள்ளுவது. அந்த ஒற்றைப்படை இரவில் நான்கு ரக்காத்தை தொழுது விட்டு நாம் படுத்து விடும்போது ஒரு கால் அந்த இரவு லைலத்துல் கத்ராக இருக்கும் பட்சத்தில் நாம் அசந்து தூங்கி விட்டாலும் கூட நாம் தொழுத அந்த நான்கு ரக்காத்தை அல்லாஹ் கபூல் செய்து எண்பத்தி மூன்று வருடம் தொடர்ந்து தொழுத நன்மையை அல்லாஹ் வழங்குகிறான். அப்ப இது போன்ற ஒற்றைப்படை இரவுகளில் குர்ஆன் ஓதத் தெரிந்தவர்கள் ஒரு ஜுசு ஓதிவிட்டு படுப்பது, ஒரு கால் அந்த இரவு லைலத்துல் கத்ராக இருக்கும் பட்சத்தில் தொடர்ந்து எண்பத்தி மூன்று வருடம் அல் குர்ஆனை ஓதிய நன்மையை அவருக்கு அல்லாஹ் வழங்குகிறான். அல்லாஹ் நம் அனைவருக்கும் இது போன்ற இரவுகளை ஹயாத்தாக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு நசீபாக்குவானாக. அப்ப நபிமார்களினுடைய வரலாற்று தொடரிலே நாம தொடர்ந்து நூஹ் நபியினுடைய வரலாற்றை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்து நேற்றைய தினம் நூஹ் நபியினுடைய கப்பல் எங்கு கரை ஒதுங்கியது, அவர்கள் எங்கு அடக்கம் செய்யப்பட்டார்கள், எத்தனை வருடங்கள் வாழ்வு கொடுக்கப்பட்டார்கள் என்பதை தொடர்ந்து பார்த்து கொண்டே வந்தோம். அதற்கு அடுத்த நபி நூஹினுடைய பிள்ளை மகன் சாம், அவரினுடைய மகன் இரம், அதாவது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பேரப்பிள்ளை இரம். இந்த இரமுக்கு எட்டு பிள்ளைகள் பிறந்தது. அந்த ஒரு பிள்ளையின் பெயர் ஆது.
அந்த ஆதினுடைய வம்சவழி மிகப்பெரிய வம்சவழியாக பல்கி பெருகியது. இதுதான் ஆது கூட்டமாக மாறியது. ஆது கூட்டத்தை அல்லாஹ் குர்ஆனில் பல இடங்களில் சொல்லி காட்டுகிறான். குர்ஆன்ல ரெண்டு கூட்டத்தை சேர்த்தே சொல்லுவது அல்லாஹ்வின் வழமை. ஒன்று ஆது, இரண்டாவது சமூது. அப்ப நூஹ் நபிக்கு அடுத்த கூட்டம் ஆது என்ற கூட்டத்தை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உருவாக்கினான். அங்கும் இறைவனை அல்லாத படைப்பினங்களை வணங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வளமை ஷிர்க் தலை தோங்க ஆரம்பித்தது. அந்த கூட்டத்தில் ஒரு நபரை தேர்வு செய்தான். அந்த நபியின் பெயர் தான் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அப்ப நாம தொடர்ந்து சையதுனா ஹூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தொடர் அழைப்பு பணியை நாம் பார்க்க போகிறோம். குர்ஆனில் ரெண்டு கூட்டத்தை கடுமையான சக்தி படைத்தவர்களாக அல்லாஹ் கூறுகிறான். அவங்களுடைய உடல் அமைப்பு, உடலினுடைய வா போங்கு அனைத்தையுமே மிக கடுமையாக கூறி காட்டுகிறான். அதுல ஒரு கூட்டம் தான் ஆது, ஆது கூட்டம். இவங்களுக்கு வரலாற்று ஆசிரியர்கள் ஆதே அவ்வல் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு கூட்டத்தை ஆதே சாணி, இரண்டாவது ஆது கூட்டம்னு சொல்லுவாங்க. அதுதான் சமூது கூட்டம், இவங்களுக்கு அடுத்து வரக்கூடிய கூட்டம். இப்ப இந்த ஆது கூட்டத்தை பற்றி குர்ஆன்ல பல இடங்களில் அல்லாஹ் சொல்லிக்கொண்டே வருகிறான். ஆனா ஒரே ஒரு இடத்துல அல்லாஹ் தொடர்ந்து பேசுகிறான். ஒரு பத்து வசனங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஆது கூட்டத்தை பற்றி பேசுகிறான். அதனுடைய தர்ஜுமாவை, பத்து வசனத்திற்குரிய தர்ஜுமாவை நம்ம தொடர்ந்து பார்த்தாலே அந்த கூட்டம் எப்படி அழைப்பை ஏற்றுக்கொண்டது, அந்த நபி எப்படி அழைப்பை செய்தார்கள், அல்லாஹ் அதற்கு என்னவெல்லாம் மறுபரிசீலனை செய்கிறான் என்பதை நாம புரிந்து கொள்ளலாம். அல்லாஹ் குர்ஆன்ல ஒமா மின் தாபா பன்னிரெண்டாவது ஜுசுபுல சூரத்துல் ஹூத் என்னும் அத்தியாயத்தில் அல்லாஹ் ஐம்பதாவது வசனத்துல சொல்லி காட்டுகிறான். வைலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஆது கூட்டத்தின் பக்கம் அவர்களுடைய சகோதரர் ஹூத் நபியை நாம் அனுப்பினோம். காலையா கௌமி இஅ்புதுல்லாஹ மாலக்கும் மின் இலாஹின் கைரு, அவர் சொன்னார், ஓ கூட்டமே, அல்லாஹ் அல்லாத யாரையும் நீங்கள் கடவுளாக ஆக்கி வணங்கிக் கொள்ளாதீர்கள். இன் அன்தும் இல்லா முஃப்தரூன், அப்படி நீங்கள் கடவுளாக ஆக்கி கொண்டால் நிச்சயமாக நீங்கள் இட்டுக்கட்டுகிறீர்கள். யா கௌம், ஓ கூட்டமே, லா அஸ்அலுக்கும் அலைஹி அஜ்ரா, இந்த அழைப்பு பணியின் மீது உங்களிடத்தில் நான் கூலி கேட்கவில்லை. இன் அஜ்ரிய இல்லா அலல்லதி ஃபதரனி, எனக்கு அல்லாஹ் நிர்ணயித்த கூலியை தவிர வேற எந்த ஒரு கூலியும் எனக்கு தேவையில்லை. அஃபலா தாகிலூன், இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டாமா? வயா கௌம், ஓ கூட்டமே, இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும், உங்களுடைய ரப்பின் பக்கம் நீங்கள் பாவ மன்னிப்பை தேடி, சும்ம தூபு இலைஹி, பிறகு அவன் பக்கமே மீளுங்கள். அப்படி செய்தால் நீங்கள் பாவ மன்னிப்பை கேட்டு அவன் பக்கம் மீண்டு விட்டால் யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அவன் உங்களுக்கு தொடர்ச்சியான மழையை தந்தருள் புரிவான். வயசிதுக்கும் கூவத்தன் இலா கூவத்திக்கும், இப்பொழுது இருக்கக்கூடிய சக்தியை விட அல்லாஹ் பன்மடங்கு சக்தியை அதிகமாக்கி தருவான். வலா தத்தவல்லவ் முஜ்ரிமீன், நான் சொல்லக்கூடிய இந்த ஏகத்துவத்தை மறுத்து நீங்கள் பாவிகளாக திரும்பி விட வேண்டாம். ஆலு, உடனே எப்பொழுது இது போன்ற அழைப்புகளை ஹூத் அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கிறாங்களோ இப்பொழுது அந்த கூட்டம் பேச ஆரம்பிக்கிறது. ஹூதே, யா ஹூத் மா ஜிஅ்தனா பிபையினத்தின், நீ உன்கிட்ட தெளிவான அத்தாட்சியை கொண்டு நீ என்கிட்ட வரல, ஆதாரம் இல்லாமல் நீ பேசுகிறாய். மா ஜிஅ்தனா மா ஜிஅ்தனா பிபையினத்தின் வமா நஹ்னு பிதாரிகி ஆலிஹத்தினா பிகௌலிக அன் கௌலிக, நீ சொல்றதுக்காக வேண்டி எங்களுடைய கடவுளை நாங்க வணங்குற வணங்காம வணங்குறதை விட்டு விட மாட்டோம். வமா நஹ்னு லக பிமுஃமினீன், உனக்காக வேண்டி நாங்க உன்னை ஈமானெல்லாம் கொள்ள மாட்டோம். அடுத்து சொல்றாங்க, இன்ன கூலு இல்ல அத்தராக பஅது ஆலிஹத்துனா பிசூ, நீ இப்படி பேசுறது எதனால இப்படி பேசுற தெரியுமா? எங்களுடைய கடவுள்ல சில பேர் உன்னை தண்டிச்சிட்டான், அதனால உன்னுடைய மூளை ஒரு மாதிரி ஆயிப்போச்சு, அதனால இப்படி பேசுகிறாய். இன்னகூலு இல்ல அத்தராக பஅது ஆலிஹத்தினா பிசூ, எங்களுடைய கடவுளில் சிலர் உன்னை தீங்கி இழைத்து விட்டார்கள், அதனால் இப்படி நீ பேசுகிறாய். உடனே நூஹல் ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஆல் இன்னி உஷ்ஹிதுல்லாஹ வஷ்ஹது வ இன்னி பரீஉம் மிம்மா துஷ்ரிகூன், நான் அல்லாஹ்வையும் சாட்சியாக்குகிறேன், உங்களையும் சாட்சியாக்குகிறேன், நீங்கள் வணங்கக்கூடிய கடவுள்களை விட்டும் நான் நிச்சயமாக நீங்கிவிட்டேன் என்று உங்களை நான் சாட்சியாக்குகிறேன். மின் தூனிஹி, அல்லாஹ் அல்லாத, ஃபகீதூனி ஜமீஆ, எத்தனை நபர்களை வேண்டுமானாலும் எனக்கு பாதகமாக நீங்கள் சூழ்ச்சி செய்யுங்கள். தும்மலா தும்பிரும், உங்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா அவகாசம் அளிக்க மாட்டான். இன்னி தவக்கல்து அலல்லாஹி ரப்பி வ ரப்பிக்கும், என்னுடைய ரப்புமாகிய உங்களுடைய ரப்புமாகிய அல்லாஹ்வின் மீதே நான் நம்பிக்கை வைத்துள்ளேன். மாமின் தாபத்தின் இல்லாஹுவ ஆஹிதும் பினாசியத்திஹா, உலகத்தில் அவனுடைய பிடிக்கு அல்லாத எந்த ஒரு வஸ்துவும் இல்லை, அதை அவன் பிடித்து வைத்திருக்கிறான். இன்ன ரப்பி அலா சிராத்தின் முஸ்தகீம், திட்டமாக என்னுடைய ரப்பு நேரான பாதையில் இருக்கிறான். ஃபைன் தவல்லவ் ஃபகத் அப்லகுத்துக்கும் மா உர்சில்து பிஹி இலைக்கும், உங்களுக்கு நான் எந்த தூதுத்துவத்தை எத்தி வைக்கிறேனோ, மேலும் உங்கள் நான் எந்த தூதுத்துவத்தின் பக்கம் அனுப்பி வைக்கிறேனோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் புறக்கணித்தால், ஃபைன் தவல்லவ் வயஸ்தஹ்லிஃபு ரப்பி கௌமன் கைரக்கும், உங்களை அல்லாத இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் உங்களுடைய இடத்துல கொண்டு வந்துருவான். நீங்க இருக்க மாட்டீங்க, உங்களை அடையாளமே தெரியாமல் அழித்து விட்டு இன்னொரு கூட்டத்தை அல்லாஹ் உங்களுக்கு மத்தியில் கொண்டு வருவான். அப்படி கொண்டு வந்துட்டா வலா ததுர்ரூனஹு ஷைஆ, நீங்க அல்லாஹ்வை ஒன்றும் செய்து விட முடியாது. இன்ன ரப்பி அலா குல்லி ஷைஇன் ஹஃபீஸ், நிச்சயமாக ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் ரப்பு பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அடுத்து பேசுகிறான். வேதனைகள் வரப்போகுது கொஞ்ச நேரத்துல. வலம்மா ஜா அம்ருனா, நம்முடைய கட்டளை வந்த பிறகு, அதாவது வேதனை தருவோம் என்று சொல்லக்கூடிய கட்டளை வந்த பிறகு, நஜ்ஜைனா ஹூதன் வல்லதீன ஆமனு மஅஹு பிரஹ்மத்தின் மின்னா, ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவர்களோடு ஈமான் கொண்ட முஃமின்களையும் நம்முடைய ரஹ்மத்தை கொண்டு காப்பாற்றினோம். அடுத்து வனஜ்ஜைனாஹும் மின் அதாபின் கதீப், கடுமையான வேதனையிலிருந்து இந்த கூட்டத்தை நாம் காப்பாற்றினோம். தில்க ஆதுன் ஜஹது பி ஆயாத்தி ரப்பிஹிம், அதுதான் இந்த ஆது கூட்டம், தங்களுடைய ரப்பின் அத்தாட்சியை அவர்கள் மறுத்தார்கள். வ அஸௌ ருசுலஹு, அவருடைய ரசூலுக்கு அவர்கள் மாறு செய்தார்கள். ஒத்தபஉ அம்ர குல்லி ஜப்பாரின் அனீத், பிடிவாதம் செய்யக்கூடிய ஒவ்வொருவருடைய கட்டளையை அவர்கள் பின்பற்ற ஆரம்பித்தார்கள். வ உத்பிஉ ஃபீ ஹாதிஹி துன்யா, அப்படி பின்பற்றியதனால் அவர்களுக்கு என்னவானது தெரியுமா? இந்த உலகத்திலேயும் அவர்கள் சபிக்கப்பட்டார்கள். லஅனத்தன் வ யௌமல் கியாமா, நாளை மறுமையிலும் அவர்கள் சரி சபி சபிக்கப்படுவார்கள். அலா, அறிந்து கொள்ளுங்கள், இன்ன ஆதன் கஃபரு ரப்பஹும், ஆது கூட்டம் தங்களுடைய ரப்பை அவர்கள் பொய்ப்பித்தார்கள். அலா புஅதன் லிஆதின் கௌமி ஹூத், ஹூதுடைய கூட்டமான ஆதுக்கு அல்லாஹ் தூரமாக்கட்டுமாக என்று தொடர்ந்து பத்து வசனங்களை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆது சம கூட்டத்தை பற்றி அல்லாஹ் தொடர்ந்து சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த ஆது கூட்டம் எப்படி வசித்தார்கள், எந்த இடத்தில் வசித்தார்கள், வரலாற்று ஆசிரியர்கள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருதாங்க. ஒரு உறுதியான சமூகமாக இருந்திருக்கிறார், ஒரு உறுதிமிக்க சமூகம். ஆனா மற்ற கூட்டத்துக்கும் இந்த கூட்டத்துக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் என்ன அப்படின்னா, இந்த கூட்டம் ஷிர்க்க மட்டும்தான் செஞ்சுச்சு, வேற பெரிய பாவங்கள் எதையும் செய்யவில்லை. என்னங்க, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் கூட்டம் இருக்கு, நிறுத்தல் அளவில் மோசம் செய்வாங்க, அதோடு ஷிர்க்கையும் செய்வாங்க. அப்ப நபிக்கு வரக்கூடிய நபிக்கு ரெண்டு வேற வேலை இருக்கும். ஒண்ணு இதையும் சரி செய்யணும், ஷிர்க்கையும் இணை வைப்பையும் சரி செய்ய வேண்டும். லூத் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க கூட்டம் ஓரின செயற்கையும் செய்வாங்க, அதோடு ஷிர்க்கும் செய்வாங்க. அப்ப வர்ற நபிக்கு ரெண்டு வேலை இருக்கும். ஆனா ஹூத் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஒரே ஒரு வேலை தான், ஷிர்க்கை மட்டும் அவர்கள் எதிர்த்து கொண்டே இருந்தாங்க. ஒரு நல்ல மக்களாகவே இருந்தாங்க. பொதுவாகவே அந்த அல்லாஹ் இன்னொரு இடத்துல சொல்றான், வைலா ஆதின் அகாஹும் ஹூதா, அந்த மக்களிலிருந்தே அவர்களுடைய சகோதரர்களை ஒரு நபியாக நாம் தேர்வு செய்தோம் என்று அல்லாஹ் சொல்லுகிறார். அல்லாஹுடைய பாணி என்பது இப்படித்தான். ஒரு கூட்டத்தில இருந்து ஒரு நபியை அல்லாஹ் தேர்வு செய்கிறான் என்று சொன்னா அந்த கூட்டத்திலிருந்தே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபியை தேர்வு செய்வான் என்பதா சொல்றார். அப்ப இந்த ஆது கூட்டம் எங்க வாழ்ந்து வந்தாங்க என்று சொன்னா, உம்மான் இப்பொழுது இருக்கக்கூடிய ஓமன் பகுதியில ஹதரமௌத் என்ற மலையினுடைய அடிவாரத்துல, சரியாக சொன்னால் யமன் தேசத்தினுடைய ஓரப்பகுதியில் அந்த கூட்டம் வாழ்ந்து கொண்டு வந்தது.
என்னங்க, அந்த கூட்டம் பொதுவாகவே விவசாயத்தில இந்த கூட்டம் தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்கிறாங்க. விவசாயத்துல இன்று வரைக்கும் அவர்களுடைய அடிச்சுவடுகள் காண கிடைக்கிறது என்பதாக சொல்றாங்க. என்னங்க, வெலலஸ்டேஸ் ஜேம்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரெஞ்சினுடைய அகழ்வாராய்ச்சி தூதுக்குழு யமன் தேசத்துக்கு போயிருந்திருக்கு. யமன் தேசத்துல போய் அந்த இடத்துல இருக்கக்கூடிய கல்வெட்டுக்கள் எல்லாத்தையும் அகழ்வாராய்ச்சி செஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வாழ்ந்த இந்த ஆது சமூக கூட்டத்தினுடைய விட்டு சென்ற தடயங்கள்லாம் இருந்திருக்கு. அந்த தடயத்துல ஒரு பெரிய கல்ல செதுக்கப்பட்டிருந்துச்சு. இந்த வெலலஸ்டேஸ் ஜேம்ஸ் என்று சொல்லக்கூடியவர் அந்த கல்லை எடுத்து படிச்சு காமிக்கிறார். நஹ் அந்த கல்லுல நஹ்னு கௌமுன் அபதுனல்லாஹு வ ஆமன்னா ஹூதன், நாங்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கக்கூடிய கூட்டம், மேலும் ஹூது நபியை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம், வ ஆமன்னா பி முஅஜிஸாத்தில் அம்பியா, மேலும் நபிமார்களினுடைய அற்புதங்களை ஈமான் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் என்ற மூன்று வாசகங்கள் அதுல எழுதப்பட்டிருந்தது. முன்னாடி வாழ்ந்த ஆது கூட்டத்திடத்திலிருந்து தான் இது போன்ற வாசக கல்கள் எடுக்கப்பட்டதாக அவர் பண்டைய காலத்து வரலா வரலாறு என்ற புத்தகத்துல அவர் தொடர்ந்து இந்த கூட்டத்தினுடைய எல்லா விதமான அத்தாட்சிகளையும் அவர் பதிவு செய்து கொண்டே வந்திருக்கிறார். அப்ப தொடர்ந்து அல்லாஹ் இந்த ஆதினுடைய கூட்டத்திலிருந்து ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் தேர்வு செய்ததை சொல்லி காமிக்கிறான். இதுல இந்த ஹூத் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கூட்டம், அந்த ஆதுடைய கூட்டம் விவசாயம் செய்யறதுல தேர்ச்சி பெற்றவர்களாக இருந்திருக்கிறாங்க. பொதுவாகவே நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. நல்ல குணம் படைத்தவர்களாக இருந்திருக்கிறாங்க. எது மட்டுமல்ல, இப்பொழுது இருக்கக்கூடிய சொட்டு பாசன நீர் இருக்கு பார்த்தீங்களா? அதாவது செடியில தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமா விட்டு விட்டு பாசன நீர், சொட்டு பாசன நீர், இந்த முறையை அந்த ஆது கூட்டம் செய்து கொண்டு வந்திருக்கிறார். அவர்கள்ட்ட இருந்து நிறைய விஷயங்கள் வரலாற்று ஆசிரியர்கள் எடுத்திருந்திருக்கிறாங்க. உடல் ரீதியான நல்ல திடகாத்திரம் உள்ள மனிதர்களாக அவர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்ப முதல் கட்டமாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த லூத் நபியுடைய கூட்டமாக இருக்கட்டும், நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவமா இருக்கட்டும், ஆத் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டமாக இருக்கட்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் முஹம்மது நபிக்குத்தான் சொல்லுகிறான். என்னங்க, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இது போன்ற சம்பவங்கள் சொல்றதை கொண்டு நோக்கம் என்ன? நபியே, முதல் காரணமாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லி காட்டுறாங்க, தஸ்லியத்துல் கல்ப். நபியே, இப்போ உங்களுக்கு நபித்துவ பட்டத்தை நான் கொடுக்க போகிறேன். பாருங்க, இது எப்படிப்பட்ட பாரமான வேலை, கஷ்டமான வேலைனா, முன்னாடி வாழ்ந்த நூஹ் நபி தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் இருந்தாலும் கூட அவர்களை சொற்ப நபர்கள் தான் ஈமான் கொண்டிருக்காங்க. அவங்க பொறுமையோட இருந்த அழைப்பு பணியை செய்திருக்கிறாங்க. எனவே நீங்களும் பொறுமையோடு இருக்க வேண்டும். இந்த அழைப்பு பணியை செய்யும் பொழுது உங்களுக்கு கஷ்டம் ஏற்படலாம், உங்கள் குடும்பத்திலிருந்தே சிரமங்கள் ஏற்படலாம். எனவே இதிலே பொறுமை காக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் முதல் கட்டமாக ரசூலுல்லாஹ்விற்கு தஸ்லியத்துல் கல்ப், உள்ளத்தினுடைய ஆறுதலை சொல்லி காட்டுகிறான்.
வரலாற்றுல பதிவு செய்வாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வஹி இறங்குறாங்க. வஹி இறங்கிய முதல் நாள் ஹிராவினுடைய குகையிலிருந்து தனிமையில இருக்கிறாங்க. அடுத்து வேகமாக வீட்டிற்கு ஓடோடி வருகிறாங்க. தன்னை பார்த்தது யார் என்று தெரியல. ஜிப்ரீலுடைய தோற்றத்தை முதல் முதலில் பார்த்து பயந்து போயிருந்த பெருமானாருடைய உடல் எல்லாம் வியர்த்து கொட்டுகிறது. ஒரு பக்கம் கடுமையான சூட்டினால் உடல் கொதித்துக் கொண்டிருக்கிறது. வீட்டிற்கு வந்த உடனே ஆயிஷா ஹதீஜா அம்மையாட்ட பெருமானார் பேசிய முதல் வார்த்தை, ஜம்மிலூனி ஜம்மிலூனி, எனக்கு போர்வை பொத்தி விடுங்கள், போர்வை பொத்தி விடுங்கள் அப்படின்னாங்க. என்ன பேசுறதுன்னு தெரியல, உடல் நடுநடுங்குகிறது, உடல் முழுவதும் சிலிர்த்து கொண்டிருக்கிறது. பெருமானாரை அதே நிலையிலேயே போர்வையை பொத்தி விடுறாங்க. அடுத்த நாள் காலையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தனது உறவினரான வரகா பின் நௌஃபல் இடத்துல ஹதீஜா அம்மையார் அழைத்து போறாங்க. வரகா பின் நௌஃபல் யாருன்னு சொன்னா முன்னாடி உள்ள தௌராத், இஞ்சில் போன்ற வேதங்களை கரைத்து குடித்தவர் வரகா பின் நௌஃபல். இவர்கிட்ட அழைத்து கொண்டு போறாங்க. எப்பொழுது வரகா பின் நௌஃபலுக்கு முன்னாடி பெருமானார அன்னை ஹதீஜா அம்மையார் உட்கார வைக்கிறாங்க. ரசூலுல்லாஹுக்கு தான் என்ன செய்கிறோம், எப்படி இருக்கிறோம், எந்த ஒரு நிலையும் இல்லாம தன்னை மதிமயங்கிய நிலையில் பெருமானார் இருக்கிறார். ஒரு குழந்தையை போல வரகா பின் நௌஃபலுக்கு முன்னால் பெருமானார் அமர்ந்திருக்கும் பொழுது பெருமானாரை பார்த்து கையை காமிச்சு கேட்கிறாங்க, இஸ் அல் இப்ன அம் யா வரகா பின் நௌஃபல். ஹதீஜா அம்மையார் சொல்றாங்க, உங்களுடைய சச்சா மகனுக்கு என்ன வாச்சுன்னு கேட்டு பாருங்க, எதையோ பார்த்து பயந்து இருக்காரு அப்படின்ன உடனே அவர் வரகா பின் நௌஃபல் கேட்கிறாரு, யா முஹம்மத், உங்களுக்கு என்ன வாச்சுன்னு கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிராவினுடைய குகையில் நடந்த எல்லா விஷயத்தையும் பெருமானார் சொல்றாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது, அதற்கு முன்னால் சப்தம் கேட்டது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் தன்னை கட்டி அணைத்தது, இக்ரா யா முஹம்மத் என்று சொன்னது, எனக்கு ஓத தெரியாதே என்று நான் சொன்னேன், மீண்டும் இக்ரா யா முஹம்மத், எனக்கு ஓத தெரியாதே, மீண்டும் என்னை கட்டி அணைத்தார். இக்ரா யா முஹம்மத், கரா முஹம்மதுன் இக்ரா அல் பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் என்ற தொடர் வசனங்களை பெருமானார் ஓதி காண்பித்த அத்தனை விஷயத்தையும் சொன்ன உடனே வரகா பின் நௌஃபல் சற்று நேரத்துல தலை குனிந்து இருக்கிறார். குனிஞ்சோனே கொஞ்ச நேரத்துல அவர் சொல்கிறார், ஹாதன் நாமூஸ் அல்லதி அன்ஸலல்லாஹு ஃபீ தௌராத்தி ஃபீ ஈசா வ மூசா. இது அந்த நாமூஸ். நாமூஸ்ன்னு சொன்னா தௌராத்துடைய வேதத்துல ஜிப்ரீல் என்ற அர்த்தம். இது அந்த நாமூஸ் யாருடைய மேலு மூசாவின் மீது அல்லாஹ் இறக்கி வைத்தானே அந்த நாமூஸ் தான் இப்பொழுது உன்னிடத்தில் வந்திருக்கக்கூடியது என்பதாக சொன்ன உடனே இந்த வரக்கா பின் நௌஃபல் சொல்லுகிறார், இப்பொழுது அல்லாஹ் உங்களை மிகப்பெரிய ஒரு நுபுவத்திற்கு, நபித்துவ பட்டத்திற்கு தேர்வு செய்திருக்கிறான். அவர் அடுத்து சொல்றாரு, எனக்கு வாலிபம் போய்விட்டதே, இப்பொழுது நான் வயோதிகமாகிவிட்டேன்.
நான் வாலிபராக இருந்தால் உங்களோடு சேர்ந்து இருப்பேன். ஏன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல உங்களுடைய குடும்பம் உங்களை விட்டும் துரத்த ஆரம்பிக்கும், குறைஷிகள் உங்களை விட்டு துரத்த ஆரம்பிப்பார்கள், உங்களை வயஹுரிஜூனஹும் மின் கரியத்திக்கும், உங்களுக்கு பிடித்தமான மக்காவிலிருந்து உங்களை குறைஷிகள் துரத்த ஆரம்பிப்பார்கள் அப்படின்வாங்க. இதை பார்த்த உடனே பெருமானாருக்கு கேட்டாங்க, அவ முஹ்ரிஜியஹும், என்னுடைய கூட்டமா என்னை விட்டும் துரத்தும் அப்படின்னாங்க. அடுத்து அவர் சொல்றார், மிக முக்கியமான விஷயம், இந்த தூதுத்துவ நபித்துவ வேலையை எந்த நபி உலகத்தில் செய்தாலும் அவர்களுடைய கூட்டம் முதல் முதலில் அவரை அவருடைய ஊரை விட்டு வெளியாக்கும் என்பதாக சொல்லி காண்பிக்கிறார்களே. ஆனால் அல்லாஹ் ரசூலுல்லாஹிற்கு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு சொன்ன ஆறுதலை போல அல்லாஹ் பெருமானாருக்கும் உணர்த்துகிறான், உங்களுக்குடைய கூட்டத்தின் மூலமாக உங்களுக்கு சிரமம் வரத்தான் செய்யும், நீங்கள் பொறுமை காக்க வேண்டும் ரசூலுல்லாஹ். என்னங்க, முதல் கட்டமாக இதை தேர்வு செய்கிறான். இரண்டாவது, இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இரண்டாவது படிப்பினை, வைலா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஹூத் நபி மிகச் சிறந்த ஒரு நபியாக வாழ்ந்திருக்கிறார். சிறந்த நபி. அவருக்கு வாழ்க்கையில பொய் என்பதே இடம் பெறவில்லை. பரிசுத்த நபிமார்களை அல்லாஹ் அவர்களுடைய கூட்டத்திலிருந்தே தேர்வு செய்வான். என்னங்க, அல்லாஹ் வந்து ஒரு தவிர நபியாக தேர்வு செய்கிறான்னு சொன்னா உலகத்தினுடைய எந்த ஒரு கரையும் அவர் மீது இருந்திருக்காது. ஏன்னா அப்படி ஒரு கால் நபித்துவத்தை எத்தி வைக்கும் பொழுது மக்கள் இப்படி பேசிடக்கூடாது, உன்னை பத்தி தெரியாதா, ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தா எங்களுக்கு தெரியாதாக்கும், நீ வந்து அல்லாஹ்வை பத்தி ஏன்ட்ட சொல்றியா, அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி உன்னை பத்தி உன் குடும்பத்தை பத்தி எனக்கு தெரியாதா, நீ வந்து என்கிட்ட அல்லாஹ் ரசூலை பத்தி பேசுற, நீ ரசூல்னு வேற எங்கள்கிட்ட சொல்லிக்கிற, இதை நாங்க நம்பணும் என்பதாக பேசிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா எந்த ஒரு நபியை அவர்களுடைய கூட்டத்திலிருந்து தேர்வு செய்யும் பொழுது அதற்கு முன்னால் விளையாட்டிற்கு கூட பொய் சொல்லாத ஒரு நபரை அல்லாஹ் தேர்வு செய்கிறான். வைதா ஆதின் அஹாஹும் ஹூதா, ஹூது நபி அவர்களுடைய கூட்டத்திலே மிகச்சிறந்த உண்மையை பேசக்கூடிய அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடிய ஒரு நபியாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ் உடனே ரசூலாக தேர்வு செய்கிறான். நூஹு நபி மாத்திரம் இல்ல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட தன்னுடைய நு நுபுவத்தினுடைய அழைப்பு பணியை ஆரம்பிக்கும் பொழுது மிக முக்கியமான இந்த வார்த்தையை எடுத்து வைக்கிறார். என்னங்க, நபித்துவ பட்டம் கிடைச்சி மூன்று இரண்டு வருஷத்துல என்னங்க சஃபா அப்படின்ற ஒரு மலையின் குன்றின் மீது ஏறி நின்றாங்க. பொதுவாகவே மக்காவினுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த சஃபாவுடைய மலையின் குன்றின் மீது யாராவது ஒருத்தர் நின்று யா சபாஹா அப்படின்னு கத்துனாருன்னா மக்கா முழுவதும் இந்த சப்தம் எதிரொலிக்கும்.
எதிரொலிச்சு வீட்டுல இருக்கக்கூடிய எல்லோரும் வெளியே வந்துருவாங்க. ஏதோ ஒரு முக்கியமான செய்தி நடக்க போகிறது, ஒரு சம்பவத்தை சொல்ல போகிறார்கள் என்று வீட்டுல இருக்க எல்லோரும் வந்துருவாங்க. வயதான அபூலஹபும் வந்தார். என்னங்க, வயதான அபூலஹப் வந்தார். நபி அவர்கள் மக்காவினுடைய அந்த சபாவுடைய குன்றின் மீது ஏறி சப்தம் இடும்போது எல்லோரும் ஒன்று சேர்ந்தாங்க. யா சபாஹா, யா பனி அதி, யா பனி கத்ஹர், யா பனி ஃபுலான் என்பதாக குறைஷியனுடைய பத்து கோத்திரத்தினுடைய பெயரை சொல்லியும் பெருமானார் அந்த இடத்துல அழைப்பை கொடுக்கிறாங்க. கொடுத்தோன்னே எல்லா கூட்டம் வந்து சேர்ந்து நிற்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அரஐதும் லவ் அக்பர்துக்கும் ஃபீ வராஇ ஹாதல் ஜிபாலி ஜெய்ஷுன், உங்களுக்கு பின்னால பின்னாடி இந்த மலைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் உங்களை தாக்க போகிறது என்று சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா அப்படின்னு கேட்கிறாங்க. எல்லா கூட்டமும் சொல்லுச்சு, காலு பலா, நாங்கள் சதக்த யா ரசூலல்லாஹ், உங்களுடைய பேச்சை நம்புகிறோம். வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, இந்த நம்புவீர்களா என்று கேட்டதற்கு பிறகு மக்கள் சொன்ன இந்த பலா உண்மை நம்புகிறோம் என்ற வார்த்தைக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் தன்னுடைய நாற்பது வருட காலத்தை செலவழித்திருக்கிறார்கள். எந்த ஒரு நபியும் தன்னுடைய நுபுவத்தினுடைய அழைப்புக்கு முன்னால ஒரு பொய்யர், உண்மையாளர் என்ற ஒரு மனிதனில் சிறந்தவர், கருணை உள்ளம் படைத்தவர் என்ற ஒரு பட்டத்தை கொடுப்ப பிறகே அல்லாஹ் அவரை நபியாக தேர்வு செய்கிறான். என்னங்க, அப்ப இந்த விஷயத்தை சொன்ன உடனே மக்கள் சொன்னாங்க, நாங்க உண்மை என்று நம்புகிறோம் அப்படின்ற உடனே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, ஃபஇன்னி நதீருன் முபீன் அல்லதி பைன யதைய அதாபுன் ஷதீத், உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேதனை வரப்போகிறது என்பதை நான் முன்னதாகவே எச்சரிக்கிறேன். எனவே ஃபஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வையே நீங்கள் வணங்குங்கள் என்பதாக சொன்ன உடனே மக்கள் எல்லாம் அமைதியாக இருக்கிறாங்க. உடனே அபூலஹப் முந்திக் கொண்டு சொல்கிறான், தப்பல்லக லிஹாதா யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, முஹம்மதை உன் மீது நாசம் உண்டாகட்டும், இதற்குத்தான் எங்களை கூப்பிட்டியா, வேலை வெட்டியை விட்டுட்டு நாங்க இதற்குத்தான் வந்தோமா என்பதாக பெருமானாரின் மீது இந்த முஹம்மது சாபமிட்டான். உடனே அல்லாஹ் வசனத்தை இறக்கினான், தப்பத் யதா அபீ லஹபி வ தப், அபூலஹப்பினுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும். நீங்க என்ன முஹம்மதை பேசுகிறீர்களா? அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி இறங்குகிறது, அபூலஹப்பினுடைய இரண்டு கரங்கள் நாசமாகட்டும். மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப், அவன் சேமித்து வைத்த எந்த ஒரு பொருளும் அவனுக்கு பயன் தராமல் போகட்டும். அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபீ ஜி மா அக்னா அன்ஹு மாலுஹு வமா கஸப் சயஸ்லா நாரன் தாத லஹபி வம்ரஅத்து, அவனுடைய மனைவி நாளை மறுமையில் விறகு சுமந்த நிலையில் நரகத்தில் அவள் சந்திப்பாள். ஃபீ ஜீதிஹா ஹப்லும் மின் மஸத், இப்படியாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அபூலஹபினுடைய இறுதி நிலையை எல்லாம் சொல்லுகிறான். எதற்காக வேண்டி சொல்லுகிறோம் என்றால், இதன் மூலமாக நிறைய படிப்பினைகளை எடுத்து காமிக்கிறான். முதல் விஷயம், எப்போ இந்த வசனத்தை அல்லாஹ் அபூலஹபின் மீது இறக்கினானோ அபூலஹபிற்கு இனிமேல் ஹிதாயத்தினுடைய பாக்கியம் இல்லாமல் போனது என்பது திட்டவட்டமாக தெளிவாயிருச்சு. அவருடைய இறுதி நிலை அல்லாஹிற்கு பிடித்தமான நிலையில் இருக்காது என்பதும் தெளிவாகிருச்சு. ஈமான் கொள்ள மாட்டான் என்பதும் தெளிவாகிவிட்டது. அவன் மட்டுமல்ல, அவனுடைய மனைவியும் நரகத்திற்கு செல்லுவாள் என்பதும் தெளிவானது. இதன் மூலமாக இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஏதேனும் ஒரு தீனுடைய சபைகள்ல நாம நல்ல விஷயங்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது நாம குறுக்கிட்டு அந்த விஷயத்தை தடுப்பதற்காக வேண்டி சத்தத்தை உயர்த்தி அதை முடக்கி விடக்கூடாது. அப்படி முடக்கும் பொழுது அபூலஹபிற்கு என்ன வார்த்தையை அல்லாஹ் சொன்னானோ அதே வார்த்தை இவருக்கும் வந்து விடக்கூடும் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அபூலஹபினுடைய இந்த இறுதி நிலை என்னவானது? கிதாபுகள்ல இப்படி பதிவு செய்யறாங்க. கடைசி நேரத்திலே அவருக்கு அம்மை நோய் ஏற்பட்டது. உடல் முழுவதும் பொக்களத்தால் நிரம்பி வழிந்தது, சீல் சலமும் நிரம்பியது. மக்கள் கடைசியில அவருடைய பாடி கிட்ட கூட போறதுக்கு மனசு வரல. என்னங்க, சாதாரணமா கொரோனாவுடைய காலகட்டத்துல தெரிஞ்சிருக்கும், ஒருத்தர் ஒருத்தருக்கு கொரோனான்னு சொல்லி கவர்மெண்ட்ல இருந்து வெளியே லிஸ்ட ஒட்டிட்டான் அப்படின்னா அந்த வீட்டுக்குள்ள போறது இல்லை, அந்த வீட்டு சுத்தி கூட நம்ம போறதுக்கு பயந்து கொண்டு இருக்கக்கூடிய நேரத்துல ஒருத்த அபூலஹபினுடைய உடல் முழுவதும் சீலாலும் சலத்தாலும் நிரம்பி வழியும் பொழுது மக்கள் அவன் கிட்ட கூட போடுவதற்கு மறுத்தார்கள். அவன் பிள்ளைகள் மறுத்தார்கள், மனைவி மறுத்தார்கள். கடைசியில அதே நிலையிலே வஃபாத்தாகி போனான். உடல் முழுவதும் துர்நாற்றம் எடுத்தது. மக்கள் இதே நிலையில விட்டுட்டா ஊருக்குள்ள துர்நாற்றம் பரவிவிடும் என்பதற்காக இதே நிலையில கற்களால் அவனை எரிந்தே கற்குவியலாக அவனுடைய உடல் மூடப்பட்டது வரலாற்றில் பதிவு செய்கிறான். அப்ப ஏகத்துவ பணியை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கும் பொழுது அல்லாஹ் ஒரு நபியை தேர்வு செய்வது என்பது அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய உண்மையாளர்களை கொண்டு அல்லாஹ் தேர்வு செய்கிறான். அப்ப நபி ஹூத் ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் தொடர்ந்து இந்த கூட்டத்திற்கு அழைப்பை எடுத்து வைத்துக் கொண்டே இருந்தாங்க. இந்த கூட்டம் அழைப்பை ஏற்க மறுத்தது. உடனே ஹூத் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறாங்க. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வேதனைகளை இன்னும் சிறிது காலத்தில் நான் தரப்போகிறோம் என்று வாக்குறுதி அளிக்கிறான். அந்த வேதனை எப்படி அவர்களை ஆட்கொண்டது, அதற்கு பிறகு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த கூட்டத்தை எப்படி அழித்தான், அதற்கு அடுத்து இன்னொரு கூட்டத்தை எப்படி உருவாக்கினான் என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாளை பார்க்கலாம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா எதை சொன்னோமோ எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.